மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு, பிப்ரவரி 15 மாலை 6 மணி.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. கடந்த 8ஆம் தேதி நடைபெற்ற Group 2 முதன்மை தேர்வில் ஏற்பட்ட ஹால் டிக்கெட் குளறுபடி விவகாரத்தில் TNPSC தற்போது அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. தேர்வு பணியில் மெத்தனமாக செயல்பட்டதாக ஒரு சார் செயலாளர், 2 பிரிவு அலுவலர்கள் மற்றும் 2 உதவி பிரிவு அலுவலர்கள் என மொத்தம் 5 பேர் Suspend செய்யப்பட்டுள்ளனர். இது தவிர இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு துணை செயலாளர் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சென்னையில் ஹால் டிக்கெட் குளறுபடியால் 500க்கும் மேற்பட்ட தேர்வர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் மாணவர் நலன் கருதி ஒட்டுமொத்த தேர்வையும் TNPSC ரத்து செய்திருந்தது. ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்தோடு விளையாடும் இது போன்ற தவறுகள் இனி நடைபெறாது என TNPSC உறுதியளித்துள்ளது. தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. கடந்த 8ஆம் தேதி நடைபெற்ற Group 2 முதன்மை தேர்வில் ஏற்பட்ட ஹால் டிக்கெட் குளறுபடி விவகாரத்தில் TNPSC தற்போது அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. தேர்வு பணியில் மெத்தனமாக செயல்பட்டதாக ஒரு சார் செயலாளர், 2 பிரிவு அலுவலர்கள் மற்றும் 2 உதவி பிரிவு அலுவலர்கள் என மொத்தம் 5 பேர் Suspend செய்யப்பட்டுள்ளனர். இது தவிர இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு துணை செயலாளர் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சென்னையில் ஹால் டிக்கெட் குளறுபடியால் 500க்கும் மேற்பட்ட தேர்வர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் மாணவர் நலன் கருதி ஒட்டுமொத்த தேர்வையும் TNPSC ரத்து செய்திருந்தது. ஆயிரக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்தோடு விளையாடும் இது போன்ற தவறுகள் இனி நடைபெறாது என TNPSC உறுதியளித்துள்ளது.